வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? முனிபா மசாரி இந்த பெயரை பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் பாகிஸ்தான்ல பிறந்திருக்காங்க. நல்ல வசதியான இடத்துல தான் நல்ல திருமணம்லாம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் இவங்க கார்ல போய்கிட்டு இருக்கிறப்போ டிரைவர் கொஞ்சம் தூங்கிட்டாரு. அந்த கார் வந்து ஒரு குறிப்பிட்ட பள்ளங்கள்ல உருண்டு பரண்டு ஸோ போனதுனால மிகப்பெரிய விபத்தை இவங்க சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மிகப்பெரிய விபத்து என்றால் கிட்டத்தட்ட அவர்கள் அவர்களுடைய கால் துண்டாகிவிட்டது. கைகளில் ஆங்காங்கே, முதுகுத்தண்டில் ஆங்காங்கே பல்வேறு பிரச்சனைகள், பல சிராய்ப்புகள், எழுந்து நடக்க முடியாத சூழல் எனும் பல்வேறு விஷயங்கள் இருந்தது. இவரை ஒரு மணி நேரமாக நேரம் கழித்து ஆம்புலன்ஸ் வசதி கிடைத்த பின்பு மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். இரண்டு மருத்துவமனைகள் நிராகரிக்கின்றன. இவர் எப்படியும் நிச்சயம் இறந்து விடுவார் என கருதி மூன்றாவது ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். அங்கே அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். உடல் முழுவதும் ஆங்காங்கே கம்பிகள் போர்த்தப்பட்டிருக்கிறது. அறுவை சிகிச்சை முடிந்த பின்பு அவர் சொல்கிறார், ஆமாம், நான் ஒரு இரும்பு பெண்மணிதான். ஏனென்றால் என் உடல் முழுக்க கம்பிகள் ஆங்காங்கே குத்தி தான் நான் யார் என்பதை உங்களுக்கு வெளிப்பூர்வமாக காட்டிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவருடைய அப்பா தந்தை வந்து அவரை விட்டு சென்று விட்டார். கணவர் விவாகரத்து செய்து விட்டார். யார் யாரெல்லாம் தனக்கு துணையாக இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ யாரும் பக்கத்தில் இல்லை. மனம் வெதும்புகிறார். தற்கொலை செய்து செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் அவருக்கு வருகிறது. இருந்த போதிலும் பளிச்சென்று ஒரு எண்ணம் வருகிறது. விட்டு சென்ற மனிதர்களை நாம் உதறிவிடலாம், செயல் இழந்த உறுப்புகளை நாம் மறந்து விடலாம், ஆனால் துளிர்த்து வரும் தன்னம்பிக்கையை மட்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த உறுப்பு நமக்கு உத்வேகத்திற்கு காரணமாக இருக்கிறதோ அந்த உறுப்பை வைத்து இந்த உலகத்தை நம்மை திரும்பி பார்க்க செய்யலாம் என கருதுகிறார். மருத்துவரின் ஆலோசனைப்படி இவர் ஓவியம் வரைவது இவருக்கு மிகவும் பிடிக்கிறது. வெறும் காகிதத்தை எடுப்பதற்கே கை நடுங்குகிறது. நான் எப்படி தூரிகையை பிடித்து ஓவியம் வரைய என்று யோசித்துக் கொண்டே இருந்த பொழுதுதான் தன் வாயால் தூரிகையை பிடித்து ஓவியத்தை வரைகிறார். ஒரு இணையதளம் அவருடைய ஓவியத்தை வெளியிடுகிறது. அது மட்டுமல்லாமல் இருபத்தைந்து ஓவியத்தை அவரிடமிருந்து வரையச் சொல்லி தானே விலை கொடுத்து வாங்குகிறது. அன்று முதல் அவர் ஒரு ஓவியத்தை வரையக்கூடிய நல்ல ஒரு சிறந்த ஓவியராக வளர் வலம் வந்தார்.
மாடலிங் துறை என்று சொல்வார்கள் அல்லவா, ஏதாவது ஒரு துறைக்கு புதிய ஒரு தீர்வை கண்டுபிடிப்பது, பிரச்சனைகளை ஆராய்ந்து அதற்கேற்ப ஒரு நல்ல தீர்வுகளை கண்டுபிடித்து கூறுவது, எதிர்காலத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த துறையில் சமாளித்துக் கொள்வதற்கான நல்ல தீர்வுகளை கொடுப்பது என்றுதான் மாடலிங் துறை என்று சொல்கிறார்கள். அத்தகைய துறையிலும் அவர் வளர்ந்து வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற, பாகிஸ்தான் என்று சொன்னேன் அல்லவா, தலைநகரம் இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற ஒரு பேச்சு போட்டியில் தன்னுடைய வாழ்க்கையை தானே ஆங்கிலத்தில் அப்படி அழகாக கோடிட்டு காட்டியிருக்கிறார். இருந்த பின்னும் அவர் இறுதியாக சொன்னது அதுதான், இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கிறேன், ஏன் எனக்கு கண்ணீர் வரவில்லை, என் உடம்பில் கண்ணீரே இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். நான் ஒவ்வொரு நாளும் இரவு பொழுதில் அழுகிறேன், என்னை நினைத்து அல்ல, சாதாரண மக்களின் வாழ்வை நினைத்து. நமக்கே இத்தகைய கஷ்டம் இருக்கிறது என்றால் சாதாரண மக்களின் வாழ்வுக்காக யார் போராடுவார்கள் என்று ஒரு ஒரு துளி கண்ணீர் அவர்களுக்காக என் உடம்பில் இருந்து விழுகிறது. அதை துடைப்பதற்கு முடிந்தவரை அவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுவதற்கு என்னால் என்ற காரியங்களை நான் செய்து வருகிறேன். முடிந்தவரை அவர்களுக்கு மாடலிங் மூலம் ஒரு புதுமையான முயற்சிகளை செய்து பார்க்க சொல்லி ஒரு தீர்வுகளை கொடுக்கலாம் என்றும் நான் முயற்சித்து வருகிறேன். நான் எதிர்பார்க்கும், நான் எடுத்து வரக்கூடிய முயற்சியில் எந்த துறையினருக்கும் ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை நிச்சயம் நான் அடைவேன் என நினைக்கிறேன். ஆக எத்தனையோ பேர் நலிந்தவர்களின் வாழ்விற்காக அவர்களை கைதூக்கி விடுவதற்காக தங்களுடைய கரங்களை கொடுத்திருக்கலாம். அந்த கரங்களுள் ஒன்று முனிஃபா மசாரியின் கரங்களுமாக இருக்கிறது. அந்த கரங்கள் நடுங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. ஆனாலும் இன்னொருவருக்கு ஊக்கம் கொடுக்கிறது. நல்லவர்கள் எங்கிருந்தால் என்ன, அவர்களை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துவது ஒரு நல்ல விஷயம்தான். ஏற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி.